அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்று தஹஜ்ஜுத் தொழுகை பற்றிய சில அறிவிப்புகளையும் நாம் இந்த தொழுகையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான சில விடயங்களையும் பற்றி நோக்கலாம். நாம் முதலாவதாக இந்த தஹஜ்ஜுத் தொழுகையினுடைய சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். இது புகாரியில் 1145வது ஹதீஸாக வந்துள்ளது. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ் இரவுடைய இறுதி நேரத்தில் கீழ்வானத்திற்கு இறங்கி வருகின்றான். வந்து, நான் தான் ரப்பு, என்னை அழைப்பவர் யார்? நான் அவரது அழைப்புக்கு பதில் சொல்லுகின்றேன். என்னிடம் பாவ மன்னிப்பு கோருபவர்களுக்கு நான் பாவ மன்னிப்பு வழங்குகின்றேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே நாம் இந்த நேரத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் நிறைவேற்றி விடுகின்றான். நாம் எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்டால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கின்றான். நாம் பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் எங்களுக்கு பாவ மன்னிப்பை வழங்குகின்றான். இது மிகவும் அருள் நிறைந்த பரக்கத் நிறைந்த ஒரு நேரமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் இந்த தொழுகையை தொழுவதன் மூலம் அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நேரத்தில் தான் நாம் அனைவரும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருப்போம். அந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்வுக்காக எழுந்து உது செய்து தொழுகின்றோம். ஆகவே இந்த தொழுகை மிகவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு தொழுகையாக இருக்கின்றது. அல்லாஹுவுக்கு மிக விருப்பமான தொழுகையாகவும் இருக்கின்றது. ஆகவே நாம் இந்த நேரத்தில் செய்யும் துஆக்களை அல்லாஹ் மறுக்காமல் ஏற்றுக்கொள்கின்றான். நாம் செய்த பாவத்துக்கு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரினால் அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அல்லாஹ் அல் குர்ஆனிலும் குறிப்பிடுகின்றான், இரவில் ஒரு பகுதியில் நீர் சிறிது நேரமாவது தஹஜ்ஜுத் தொழுகையை தொழுது வருவீர்களாக என்று. ஆகவே நாம் இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தவற விட்டு விடாமல் எங்களால் முடிந்த அளவுக்கு எழுந்து தொழுது வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அந்த நேரத்திலும் அந்த தொழுகையிலும் அந்த அளவுக்கு அருளும் நன்மைகளும் பொதிந்திருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை குறிப்பிடுகின்றார்கள், இந்த தஹஜ்ஜுத் தொழுகை சிரமம் தருவதாக இல்லாமல் இருந்தால் எங்களுடைய உம்மத்தில் அனைவருமே இதை நிறைவேற்றியிருப்பார்கள். அதாவது இது கடமையான ஒரு தொழுகையாகவே ஆகியிருக்கும் என்று. இந்த நேரத்தில் நம்மில் அநேகமானோர் உறங்கிக் கொண்டிருப்பார்கள். சிலர் இரவு நேர வேலைகளை முடித்துவிட்டு வந்து உறங்குவார்கள். இப்படியானவர்களுக்கு இந்த நேரத்தில் எழும்பி தொழுவது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனால் தான் இது அனைவருக்கும் கடமையான ஒரு தொழுகையாக ஆக்கப்படவில்லை. இது ஒரு சுன்னத்தான தொழுகை. நாம் விரும்பினால் எழுந்து தொழுது கொள்ளலாம். சரி, இந்த தொழுகையை நாம் எப்பொழுது நிறைவேற்ற வேண்டும்? இரவினுடைய கடைசி பகுதி. இரவினுடைய கடைசி பகுதி எது என்றால், நாம் உதாரணமாக இரவு ஒரு 6 மணித்தியாலம் என்று வைத்துக்கொள்வோம். அதை இரண்டு இரண்டாக பிரித்தால் நாம் அந்த கடைசி இரண்டாவது பகுதியில்தான் இந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். ஒவ்வொரு நாட்டிற்கு நாடு இந்த சுபகுடைய நேரம், ஃபஜ்ருடைய நேரம் மாறுபடும். சீசனுக்கு சீசன் அது மாறுபட்டு கொண்டிருக்கும். ஆகவே நாம் இரவினுடைய கடைசி பகுதியை தேர்வு செய்து இந்த தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். தஹஜ்ஜத்துடைய தொழுகையை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 ரக்காத்துக்களாக கியாமுல் லைல் தொழுகையை தொழுதிருக்கின்றார்கள். அதனுடன் சேர்த்து 3 ரக்காத்துக்களாக வித்ருடைய தொழுகையையும் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். இந்த 8 ரக்காத்துக்களை நாம் 4 4 ரக்காத்துக்களாக தொழ வேண்டுமா என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எங்களுக்கு அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். இரவுடைய தொழுகையை நீங்கள் 2 2 ரக்காத்துக்களாக தொழுது கொள்ளுங்கள் என்று. குறைந்தது நாங்கள் 2இல் ஆரம்பித்து எங்களுக்கு முடியுமானவரை தொழுது கொள்ளலாம், 8உம் தொழுது கொள்ளலாம், அல்லது அதைவிட அதிகமாகவும் தொழுது கொள்ள முடியும். ஆனால் சுன்னத்து 8 ரக்காத் தொழுவது ஆகும். இந்த தொழுகைக்கும் மற்ற தொழுகைகளுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கின்றதா என்று பார்த்தால் எதுவும் இல்லை. சாதாரணமாக நாம் 2 ரக்காத் எப்படி தொழுவோமோ அதே மாதிரி இதையும் தொழுது கொள்ள முடியும். இது எங்களுக்கு ஃபர்லுடைய தொழுகை அல்ல, இது நஃபீலான தொழுகையாகும். அத்துடன் இந்த தொழுகையை நிறைவேற்றும் பொழுது நாம் எந்த சூறாக்களை ஓத வேண்டும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய சூறாக்களை ஓதியும் தொழுதிருக்கின்றார்கள். ஆனால் நாம் எங்களுக்கு தெரிந்த பெரிய சூறாவாக இருக்கலாம் அல்லது சிறிய சூறாவாக இருக்கலாம். எங்களுக்கு தெரிந்த சூறாக்களை ஓதி தொழுது கொள்ளலாம். இந்த சூறாதான் ஓத வேண்டும் என்று எதுவும் இல்லை. நாம் எங்களுக்கு இந்த தொழுகை 8 ரக்காத் நிறைவேற்ற வேண்டும் என்றால், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு முன்பு எழுந்து வுது செய்து இதை நிறைவேற்றிக் கொள்ளலாம். எங்களுக்கு முடியுமானால் பெரிய சூறாக்களை ஓதி தொழுது கொள்ளலாம். நாங்கள் வணக்க வழிபாட்டில் இரவு நேரங்களை அதிகமாக கழிக்க வேண்டும் என்றால் நாம் இப்படி எங்களுடைய தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நாம் எங்களுக்கு எழும்புவதற்கு சற்று சிரமமாக இருக்குமானால் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு ஒரு அரை மணித்தியாலத்திற்கு முன்பு எழுந்து வுது செய்து ஒரு 2 ரக்கா தொழுகையை, தஹஜ்ஜத்துடைய தொழுகையை எங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதன் பிறகு ஃபஜ்ருடைய நேரம் வரைக்கும் துஆக்களிலும் திக்ர்களிலும் எங்களால் ஈடுபட முடியும். இந்த தொழுகையை நாம் தூங்கி எழுந்துதான் தொழ வேண்டுமா அல்லது தூங்காமல் தொழ வேண்டுமா என்ற சந்தேகம் வரலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கி எழுந்துதான் இந்த தொழுகையை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். ஆனால் இன்று நிறைய ஆலிம்கள் தூங்காமலும் இந்த தொழுகையை நிறைவேற்றலாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு தூங்குவார்கள். பின்பு கியாமுல் லைலுடைய தொழுகைக்காக எழுந்திருப்பார்கள். கியாமுல் லைல் என்றால் இரவு நேர வணக்க வழிபாடு.
ஆகவே இதைத்தான் நாம் தஹஜ்ஜத் என்கின்றோம். இதற்காக எழுந்து இந்த தொழுகையை நிறைவேற்றுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவு நேர தொழுகையை தொழுதுவிட்டு துஆ செய்வார்கள். துஆ செய்துவிட்டு ஃபஜ்ருடைய நேரம் வந்ததும் ஃபஜ்ருடைய 2 ரக்காஅத் சுன்னத்தை நிறைவேற்றிவிட்டு சற்று ஓய்வெடுப்பார்கள். பின்பு ஜமாஅத்தாக சேர்ந்து ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றுவார்கள். பின்பு சூரிய உதயம் வரைக்கும் திக்ருகளில் ஈடுபடுவார்கள். சூரியன் உதயமானதற்கு பிறகுதான் பள்ளிவாசலை விட்டு வெளியே வருவார்கள். இந்த நேரத்தில் நாம் இந்த தொழுகையை நிறைவேற்றுவதனால் எங்களுக்கு நிறைய சிறப்புகள் கிடைக்கின்றன. இவ்வுலகத்திற்கான சிறப்பு என்று பார்த்தால் அல்லாஹ் நாங்கள் கேட்ட துஆவை ஏற்றுக்கொள்கிறான். ஆனால் நாம் அந்த துஆவிலும் இம்மை மறுமை இரண்டுக்குமான துஆவாக அந்த துஆவை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரம் அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை நாம் பாவ மன்னிப்பு கேட்டால் மன்னிக்கின்றான். அது மட்டுமின்றி அல்லாஹ் எங்களுக்கு மறுமையிலும் இதன் மூலம் ஒரு நலவை தருகின்றான். 8 சொர்க்கத்தினுடைய வாசல்களில் ஒரு சொர்க்கத்தினுடைய வாசலின் வழியாக இரவு நேர தொழுகையை நிறைவேற்றியவர்கள் நுழைவார்கள் என்று கூறப்படுகின்றது. எங்களுடைய நன்மைகளுக்கேற்ப சொர்க்கத்திலும் எங்களுடைய அந்தஸ்துகள் வேறுபட்டிருக்கும். நாம் அதிகமாக நன்மை செய்தால் எங்களுக்கு அங்கு எங்களுடைய அந்தஸ்தும் அதிகமாக இருக்கும். நாம் குறைவாக செய்தால் சொர்க்கத்தில் எங்களுடைய அந்தஸ்து எங்களுக்கு அதைவிட குறைவாக இருக்கும். அங்கு ஒவ்வொரு மனிதருடைய அந்தஸ்துமே வேறுபட்டிருக்கும் நன்மைகளை அடிப்படையாக கொண்டு. ஆகவே நாமும் இந்த நேரத்தை தவறவிடாமல் இந்த தொழுகையை தொழுது அல்லாஹ்விடம் துஆ செய்து ஈருலகிலும் வெற்றியை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம்.
அது மட்டுமின்றி எங்களுக்கு முடியுமாக இருந்தால் நாம் இதை மற்றவர்களுடனும் எங்கள் சகோதர சகோதரிகளுடனும் நண்பர்களுடனும் குடும்பத்தாருடனும் பகிர்ந்து கொள்வோம். அவர்கள் நன்மை செய்வதற்கும் இந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்கும் அது காரணமாக இருந்தால் அந்த நன்மை உங்களையும் வந்து சேரும். நன்மையான விடயத்தில் நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வோம். நன்மையான விடயத்தை செய்வதை எப்போதுமே நாம் முற்படுத்திக் கொள்வோம், அதில் நாம் முந்திக் கொள்வோம். அல்லாஹ் எங்களுக்கு அந்த பாக்கியத்தை தரட்டும். அல்லாஹ் எங்களுடைய நன்மைகளை பொருந்திக் கொள்ளட்டும். இரவுடைய கடைசி பகுதியிலிருந்து இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நிறைவேற்றி அதன் நன்மைகளையும் நலவுகளையும் அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியசாலிகளாக அல்லாஹ் எங்களையும் ஆக்கிவிடட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.